அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கம் முப்பெரும் விழா நிகழ்வில் நெல்லை மண்ணில் அரங்கேற்றிய இருநூத்தி ஐம்பது கவிஞர்களின் கவிதை தொகுப்பு வெளியீடு நிகழ உள்ளது. மேற்கண்ட இவ்விழாவில் ஆண்டு விழா மலர் ஒன்றும் வெளியிடப்பட இருக்கிறது. விழா நிகழ்வு நாள் ஒத்திவைக்கப்பட்ட சூழலில் தடைக்கல்லையும் படிக்கல் ஆக்கும் நமது சிறப்பான முயற்சியாக நம் விழா மலருக்கு இப்பொழுது கட்டுரைகள் திரட்டும் பணி நடந்து வருகிறது. நம் படைப்பாளர் கூட்டியக்க விழா மலரில் அது சிறப்பாக வெளியிடப்பட உள்ளது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கட்டுரை எழுதுவதற்கான முக்கிய விதிமுறைகள்: உங்கள் கட்டுரையாளருடன் நீங்கள் இருக்கும் ஒரு அழகிய புகைப்படம், அது பரிசு பெறுகிற அல்லது கொடுக்கின்ற வகையில் இருக்கக்கூடாது. அதுபோல் நீங்கள் வாழ்த்து பெறுகின்ற அல்லது வாழ்த்துகின்ற நிலையிலும் இருக்கக்கூடாது. இரண்டு, நீங்கள் கண்மூடி சிந்திக்கும் போது எப்பொழுதும் அவரின் செயல்கள் உங்களை புல்லரிக்கச் செய்து பெருமைப்பட வைத்திருக்க வேண்டும். மூன்று, பாமினி எழுத்துருவில் மட்டும் பிழையின்றி தட்டச்சு செய்து பகிருங்கள். அதற்கான மின்னஞ்சல் விரைவில் பகிரப்படும். அதில் வேர்ட் ஃபார்மேட் வடிவிலும் பிடிஎஃப் வடிவிலும் அனுப்பி வையுங்கள். நான்கு, ஏ ஃபோர் தாளில் இரண்டு பக்கங்களுக்கு அமைத்தல் சிறப்பு. ஐந்து, இது வரலாற்றை பேசுகின்ற ஆவணமாக அமைவதால் தேவையற்ற புகழ் உரைகளையும் புனைவுகளையும் தவிர்த்து உண்மை தகவல்களை மட்டும் பதிவாக்குங்கள். அது நீங்கள் அவரிடம் கண்டு உருகி போன உணர்வெழுச்சியாக கூட இருக்கலாம். கட்டுரை எழுதிட கட்டணங்கள் கிடையாது. ஒருவரை இருவர் பற்றி எழுதுவதும் இருவர் ஒருவர் பற்றி எழுதுவதும் வேண்டாம். அதுபோல ஒருவர் பற்றி ஒருவர் என புகழும்படி எழுதுவதும் வேண்டாம். உங்கள் மனம் கொண்ட அந்த ஆளுமையை பற்றி நீங்கள் அறிந்த செய்திகளை பதிவு செய்யுங்கள். அதற்கான நல்ல வாய்ப்பு இது, நழுவ விட வேண்டாம். இதன் முக்கியத்துவம் அறிந்து செயல்பட தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நூற்றி ரெண்டு கட்டுரைகள் மட்டுமே இடம்பெற உள்ளதால் விரைந்து பெயரை முன்பதிவு செய்யுங்கள். உங்கள் தலைப்போடு மாநில தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு இது பகிரப்படுகிறது. கட்டுரைகள் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மட்டுமே ஏற்கப்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இயக்க பணியில் என்றுமே உங்களோடு தலைவாசல் வினோபாலன். நன்றி, வணக்கம்.